மஹிந்தவை ஜனாதிபதியாக்குவதற்கு நடந்த 24 கொலைகள் பின்புலத்தில் செயற்பட்ட julampitiye amare வெளிவந்த அதிர்ச்சி வாக்குமூலம். மரண தண்டனை விதித்த நீதிமன்றம். அம்பாந்தோட்டை மஹிந்த ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தில் வனவிலங்குகள் திணைக்களத்திற்கென ஒரு பகுதி ஒதுக்கீடு, அரசின் அதிரடி அறிவிப்பு. சட்டத்திற்கு புறம்பாக சொத்து சேர்த்துள்ள முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் 10 பேரின் பெயர் விவரங்கள் வெளியானது. மிக விரைவில் நடவடிக்கை. மஹிந்த ராஜபக்சவின் அண்ணன் மகன் சசீந்திர ராஜபக்சவுக்கு உதவி செய்த முன்னாள் அரச அதிகாரி அதிரடி கைது. மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிராபத்துள்ளது, உடனடியாக அவருடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும். உண்ணாவிரதத்தில் குதித்த பௌத்த தேரர். மஹிந்த ராஜபக்சவின் மெதமுல வேட்டை நாய் என்று கூறப்படும் julampitiye amare என்பவருக்கு உயர் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. கொலை குற்றத்திற்காக விதிக்கப்பட்ட மரண தண்டனையை எதிர்த்து julampitiye amare தாக்கல் செய்த மேல்முறையீட்டை உயர் நீதிமன்றம் நேற்றைய தினம் நிராகரித்தது. கடந்த 2012ஆம் ஆண்டு கட்டுவானா பகுதியில் JVP பேரணி இடம்பெறுகின்ற போது அதற்குள்ளே புகுந்து பேரணியில் கலந்து கொண்டவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு மற்றும் தாக்குதல்களில் 2 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு ஜூலம்புட்டிய அமரவே காரணம் என்றும் இந்த நபர் இதனால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை எதிர்த்து julampitiye amare மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேல்முறையொன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மேல்முறையீடானது கடந்த 2024ஆம் ஆண்டு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்டு அவரது மரண தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் அவர் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையிலேயே நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் அவருடைய மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்து அவருடைய மரண தண்டனையை உறுதிப்படுத்தியது. julampitiye அமரவே ராஜபக்சக்களால் வளர்க்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர் என்பது மிக முக்கியமான விடயம். அதிலும் நாமல் ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக அவர் செயற்பட்டது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக யாரும் பேசும் பட்சத்தில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இடம்பெற்ற பல குற்றச் செயல்களில் இவர் முன்னின்று செயற்பட்டவர் என்றும் 24 கொலைகள் மற்றும் 15 கொள்ளை சம்பவங்கள், பாலியல் பலாத்காரம் மற்றும் வீட்டுக்கு தீ வைப்பு என்று 20 சம்பவங்களிலும் இவர் ஈடுபட்டுள்ளமை மிக முக்கியமானதாகும். julampitiye amare செய்கின்ற குற்றச் செயல்களில் பின்புலத்தில் மிக பெரும் அரசியல் கட்சி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்ட நிலையில் நாமல் ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக செயற்பட்டதிலிருந்து மஹிந்தவுடனான தொடர்பு அவருக்கு அம்பலமாகியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரத்துபஸ்வல்ல ஸ்ரீ தம்மரத்ன தேரர் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளார். தங்காலை கால்டன் இல்லத்திற்கு முன்பாக உள்ள DS Senanayake சிலைக்கு முன்பாக நேற்றைய தினம் 1 மணி அளவில் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். பிற முன்னாள் ஜனாதிபதிகள் பாதுகாப்பை மீண்டும் வழங்க கோரியும் தேரர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் தற்போதைய அரசாங்கத்தினால் நீக்கப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தனது சொந்த ஊரான கால்டன் இல்லத்தில் வசித்து வருகின்றார். இதேவேளை 2015ஆம் ஆண்டில் அவருக்கு வழங்கப்பட்ட 2 உத்தியோகபூர்வ வாகனங்களையும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைமையினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற வகையிலும் தேரர் ஒருவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகாபலி அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான காணி தொடர்பாக சந்தேகத்திற்கிடமான இழப்பீடு மோசடி தொடர்பாக இழப்பீட்டு அலுவலகத்தின் முன்னாள் பதில் பணிப்பாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் நேற்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் போது சேதமடைந்த மகாபலி அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான இழப்பீட்டு செயல்பாட்டின் போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுடன் இணைந்து செயற்பட்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மகாபலி அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான பகுதியில் தன்னுடைய வீடு இருந்ததாக சசீந்திர ராஜபக்ச போலியான ஆவணங்களை காட்டி அதற்கு இழப்பீடு பெற்றுக்கொண்டார். அதற்கு உடந்தை என்ற அடிப்படையிலேயே தற்போது அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அரசாங்க அதிகாரிகளுக்கு சசீந்திர ராஜபக்சவுக்கு இழப்பீட்டை வழங்கும்படி அழுத்தங்களை கொடுத்துள்ளார். சந்தேக நபர் இன்று கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட உள்ளார். இதேவேளை தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்சவின் பிணை கோரிக்கையை நிராகரித்து தொடர்ந்து விளக்கமறியலில் அவரை வைக்கும்படியும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு 10 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளது. காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற பல்வேறு முறைப்பாடுகளை தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் கூற்றுப்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களை தவிர ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த 10 உறுப்பினர்களின் சொத்துக்கள் குறித்தும் தனித்தனியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளின் போது கண்டறியப்பட்ட கண்டுபிடிப்புகள் உரிய நேரத்தில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களை பண மோசடி தடுப்புச் சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டத்தின் விதிகளின்படி பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்திற்கு புறம்பாக சொத்து சேர்த்திருப்பின் அது பறிமுதல் செய்யப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாந்தோட்டை மத்தளை ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தில் வனவிலங்குகள் திணைக்களத்திற்காக ஒரு தனியான அலுவலகத்தை அமைக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. விமான நிலைய வளாகத்திற்குள் காட்டு யானைகள் மற்றும் ஏனைய வனவிலங்குகள் மீண்டும் மீண்டும் அத்துமீறி நுழைவதால் மற்றும் விமான நிலையத்தை அணுகும் வீதிகளை விலங்குகள் கடப்பதாலும் எழுந்த தொடர்ச்சியான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் முகமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. வனவிலங்கு அத்துமீறல் விமான நிலையத்தின் உள்கட்டமைப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதுடன் விமான நிலையத்தின் அன்றாட நடவடிக்கைகளுக்கும் பல தடையாக அமைந்துள்ளன. இதனால் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்திற்கு கணிசமான பழுதுபார்ப்பு செலவுகளும் ஏற்பட்டிருந்தது. இதேவேளை புதிதாக நிறுவப்படும் அலுவலகம் வனவிலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கவும் நிர்வகிக்கவும் அவற்றின் தாக்குதல்களை தடுக்கவும் பயணிகள், விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் விமான நிலைய உள்கட்டமைப்பின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் கவனம் செலுத்தப்படும். மேலும் இந்த நடவடிக்கை மூலம் விமான நிலைய நடவடிக்கைகளில் ஏற்படும் தாமதத்தை குறைத்து தடையற்ற விமான சேவைகளை பராமரிக்க முடியும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தற்போது அரசாங்கத்தில் பதவி வகிப்பதால் வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பான விசாரணைக்கு எவ்வித இடையூறுகளும் ஏற்பட போவதில்லை. காரணம், அவர்கள் கொலையுடன் தொடர்புடையவர்கள் அல்ல என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் இலக்காகும். குற்றப்புலனாய்வு திணைக்களம், சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் நீதிமன்றம் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்று தாம் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். விசாரணைகளுக்கு தடையற்ற விதத்தில் சகல விசாரணை தொடர்பான விவரங்களும் அவ்வப்போது ஊடகங்களுக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தற்போது அரசாங்கத்தில் பதவி வகிப்பதால் இந்த விசாரணைகளுக்கு எவ்வித இடையூறுகளும் ஏற்பட போவதில்லை. காரணம், இவர்கள் கொலையுடன் தொடர்புபட்டவர்கள் அல்ல. எவ்வாறாயினும் இந்த குறித்த மேலதிக தகவல்களை போலீஸ் பேச்சாளர் ஊடகத்துக்கு வெளிப்படுத்தியதே சிறந்ததாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.